என்னத்துக்கம்மா இலையால் பிடுங்கி இருக்கிறீங்க?
கொஞ்சம் கூழ் காய்ச்சலாமண்டு, ஒடியல் கூழ்.
ஒடியல் கூழ்.
ஒடியல் கூழ் காய்ச்சலாமண்டு. எங்களோட கூழுக்கு ஒடியல் மா நாங்கள் கரைச்சி விட்டுத்தான் ஒடியல் கூழுன்னு சொல்லுவோம்.
அம்மாவிட்ட வந்திருக்கிறேன். அம்மா, உங்களோட கூழெல்லாம் ரெடி ஆயிட்டுதா?
சாப்பிட்டு பார்க்க போறீங்களோ?
என்னத்துக்கம்மா இலையால் பிடுங்கி இருக்கிறீங்க?
கொஞ்சம் கூழ் காய்ச்சலாமண்டு, ஒடியல் கூழ்.
ஒடியல் கூழ்.
ஒடியல் கூழ் காய்ச்சலாமண்டு.
உங்களோட இலையால் என்னன்னு பார்ப்போம்.
இல்லை, இது பொன்னாங்காணி. இது பிரண்டை தண்டிலேயும் ரெண்டிலே போடுவோம், சத்துத்தானேண்டு.
எல்லா இலையாலும் சத்து.
ஓ, இது பப்பாசியில். பப்பாசியில். இது கொவ்வையில். கொவ்வை கொவ்வை. இது ரெண்டு வெள்ளாரல். இது முருங்கை கறி.
முருங்கை.
இன்னும் ரெண்டு மூணு ஆஞ்சு கொண்டு வரும்.
இது மாய போடுறீங்க?
ஓ.
சரி, இப்படி கொண்டு வாங்க.
சுட்டிலே.
இது என்ன இலை?
இது பொன்னாவரசு.
பொண்ணு.
முசுட்டை. இது சிறு குறிஞ்சா. ரெண்டு சந்திச்சா பிடிங்கொண்டு வருவோம்.
அம்மா, உங்களோட இலைகளை பார்ப்போம்.
ஒரு கால் இப்பில் இப்பிலும் கல்சியம் உண்டு, ரெண்டில குருத்து.
கணக்கு இலை கிடக்கு போல மடிக்கு.
இன்னும் இருக்குது. அகத்தி.
காட்டணும் காட்டணும்.
அகத்தி இலை.
அதுதான் சரி.
ரெண்டு. முடக்கத்தான், அதுலேயும் ரெண்டு.
சரி சரி சரி.
வேறு தவசி முருங்கு.
எல்லா இலையும்
அதுலேயும் ரெண்டு இலை. எல்லாத்துலேயும் இரண்டு கூட கணக்க வந்துடும் எங்கட கூழுக்கு.
ரெண்டு ரெண்டு போட்டால் காணும்.
ஓ.
எல்லாத்துக்கும். சரி சரி.
சரி. மரக்கறியும்.
எல்லா மரக்கறியும் போடுவோம். என்னென்ன மரக்கறி போட்டுக்கிறாங்க?
முருக்கங்காய், மரவள்ளிக்கிழங்கு, பயிற்றுங்க,
பயித்தங்காய்,
பிலாக்கொட்டை, கத்தரிக்காய், வாழைக்காய்,
வாழைக்காய் கொஞ்சம் எல்லாம் போட்டு அவிய வைக்க.
ஒரு தக்காளிக்காய் எல்லாத்தையும் போட்டு அவிய வச்சுட்டு பிறகு மீனையும் போட்டு அரைச்ச கூட்டுகள் மிளகாய், உள்ளி போட்டு.
சரி சரி.
எல்லா மரக்கறியும் போட்டாச்சு. இந்த மரக்கறிக்கு அளவாக உப்பு கொஞ்சம் போடுறோம், பேந்தும் பார்த்து போடலாம். போட்டுட்டு இதுக்கு கொஞ்சம் அரிசியும் போடுறோம். சோறும் சேர்த்து தண்டினம்னு சொன்னால் இதுக்கு நல்லா அதை மூடி விட்டு அவியட்டுக்கு மீன் இல வகையெல்லாம் பேந்து கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். அவியட்டு திறந்து பார்ப்போம் அப்படி அவிஞ்சிருக்குன்ட்டு. எல்லாம் வடிவ அவிஞ்சிட்டுது. இது கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட போகிறேன், கலருக்கு நல்லா இருக்கு. இது இந்த அரைச்ச கூட்டு போடுறேன். கூட்டு முதல் போட்டது என்னென்னா அதில் தூள் வைக்கையால் கொஞ்சம் மடுபடட்டுக்குமெண்டு இனிமே மீனையும் போடுவோம் அவிய விடுறதுக்கு. நெத்தலி, இறால், இது கொஞ்சம் பெரிய மீன் அவிச்சு போட்டு முள்ளெடுத்து போட்டு கிடக்கு. சாப்பிட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சின்னாக்கள் வயது வந்தவைக்கு முள்ளு குத்தாமல் இருக்கும். இந்த அவிச்ச தண்ணியும் இதோடையே சேர்க்கிறோம். அந்த அவிச்ச தண்ணி வீணா போகுமென்று யோசிக்காதீங்கோ. இதோட ஒரு பெரிய தேசிக்காய் அளவு புளி, இது இந்த கொட்டை எடுத்த புளி என்றபடியாக அவ்வளோ எடுத்தனா மற்ற புளி என்றா இன்னும் கொஞ்சம் கூட வேணும். இதையும் விட்டு கரைச்சி போட்டு சேர்த்து போட்டு மூடி விடுவோம். மீன் போட்டாப்போல கடுமையாக கிண்டக்கூடாது, எல்லாம் அவிஞ்சிட்டு தானே. இப்படியே விட்டு மூடி விடுவோம். மற்ற இந்த இலையும் தக்காளி பழமும் ஒன்று சேர்க்கிறோம் இதோட.
உப்பு முதல் போட்டிருக்கு. அவிய விட்டுட்டு பேந்து பார்ப்போம்.
எங்களோட கூழுக்கு ஒடிக்கல்மா நாங்கள் கரைச்சி விட்டு தான் ஒடிக்கல் கூழுன்னு சொல்லுவோம்.
கூழு கொடிக்கல் ஒரு சுண்டு எடுத்ததா?
இல்லை இல்லை, அரைவாசி எடுத்தேன். ஒரு சுண்டு கூடி போகும்.
அரை சுண்டு காணும். தண்ணியை விட்டு கரைச்சி போட்டு
அதுக்கு ஊற்றி அவிய விடுறது சேர்ந்து. அவிஞ்ச கூழுக்க விட்டு உப்பு புளியை பார்த்து கரைச்சாச்சு. அது அவிஞ்சு நல்லா பருவம் மறந்துட்டுது.
இதுக்கு வந்து தூள் நாங்கள் குறைவாக பாவிக்கிறபடியாக கொஞ்சம் தான் போட்டிருக்கிறோம். மிளகாய் கொஞ்சம் போட்டிருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு உரைப்பு வேணுமென்னு சொன்னால் செத்தலை கொஞ்சம் கூட போட்டு அந்த கூட்டுக்கு அரைக்கலாம். எங்களுக்கு இது போதுமானதாக இருக்குது. டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். எப்படி இருக்கு உங்களோட கூழ்?
நல்ல டேஸ்டாக இருக்குது.
நல்லா கிடக்கா?
எல்லா சாமானும் போட்டது. அப்போ சாப்பிட்டு பார்க்க போறீங்களோ?
தடிமனுக்கு நல்லா இருக்கும். என்ன
உடம்புக்கும் சுகம்.
உடம்புக்கு நல்ல ஒரு சாப்பாடு. தூளுகள் கொஞ்சம் குறைவு தான்.
குறைவு.
நீங்கள் மிளகு அதில் கொஞ்சம் கூட போட்டு
நாங்கள் உரைப்பு குறை. நாங்கள் கொஞ்சம் உரைப்பு குறை.
நான் வந்து எங்களோட அம்மாவிட்ட வந்திருக்கிறேன். அவளை கூழ் காய்ச்சி வந்திருக்கிறேன். அவர்கிட்ட தான் நானும் சமையல்கள் எல்லாம் பழகுறேன். நான் அவன் கையால் உங்களுக்கு ஒரு பாரம்பரிய உணவு ஒன்று பொரியல் கூழ் ஒன்று செய்து சாப்பிடுங்க.
பழைய சொமியும் சாப்பிட்றான் வளர்க்குற
டொம்மி எங்களோட டொம்மியும் சாப்பிடுது. நாங்கள் எங்களோட பிலா இலையால இந்த கூழ் குடிக்கிறோம். கரண்டியும் பாவிக்கையில் பாரம்பரிய முறையாக மீனெல்லாம் ரொம்ப போட்டது. அந்த வாசமும் நல்லாவும் இருக்குது.
உங்களுக்கு தேங்காயும் சப்பி குடிக்க டேஸ்டாக இருக்குமெண்டு.
அந்த மாதிரி இருக்குது. நீங்களும் குடிச்சு பாருங்க செய்து. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.